முருங்கை மரத்திலிருந்து என்னை சலிக்காமல் இத்தனை முறை தூக்கிக் கொண்டு வருகிறாய். உன் சகிப்புத்தன்மை என்னை வியக்க வைக்கிறது விக்ரமா. ஆனாலும் உன்னை சும்மா விட முடியுமா? இந்த தடவை கேட்கும் கேள்வியில் பதில் தெரியாமல் மாட்டிக் கொள்வாய் என்றது வேதாளம். விக்ரமாதித்தனும் எனக்கு எதற்கு வம்பு என்று வாயை மூடிக்கொண்டு வந்தான். வேதாளமும் கதையைச் சொல்லத் தொடங்கியது. தரணிவராகன் என்ற அரசன் பிரம்மஸ்தலம் என்ற பிரதேசத்தை பிராமணர்களுக்கு தானமாக அளித்திருந்தான். அதில் விஷ்ணுசுவாமி என்பவனுக்கு ஒரு மனைவியும் நான்கு பிள்ளைகளும் இருந்தனர். பிள்ளைகள் இளமைப் பருவத்தை தாண்டிய போது தந்தையும் தாயும் மரணித்தனர். காப்பாற்றுகிறவர் யாரும் இல்லாமல் நான்கு குழந்தைகளும் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அவர்களுடைய சொத்துக்களையெல்லாம் உறவினர்கள் பறித்து கொண்டார்கள். அதனால் சகோதரர்கள் நால்வரும் ஒன்று கூடி, இங்கே நமக்கு பிழைக்க ஒன்றுமில்லை. ஆகவே நாம் இந்த இடத்தை விட்டு போய்விடலாம் என்று முடிவெடுத்தனர். நான்கு சகோதரர்களும் போகிற வழியெல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிட்டு நீண்ட நாட்கள் பயணத்திற்கு பிறகு தாயை பெற்ற பாட்டன் வீட்டிற்கு வந்தார்கள். தாய் மாமன்கள் தங்க இடம் கொடுத்து ஆகாரம் அளித்தார்கள். எதுவும் சிறிது காலம்தானே. அவர்களுடைய ஏழ்மையைக் கண்டு அவர்களுடைய தாய் மாமன்கள் வெறுத்து ஒதுக்கினார்கள். உறவினர்கள் தங்களை கேவலமாக நடத்துவதைக் கண்டு மனம் வருந்தினர். இப்படியே காலத்தை கழித்து வந்தனர். கடைசியில் ஒரு நாள் மூத்தவன் மற்றவர்களை பார்த்து, தம்பிகளே, நாம் என்ன செய்ய முடியும்? எல்லாம் விதி ஆட்டி வைக்கிறது. இந்த உலகத்தில் எந்த மனிதனும் நினைத்த காரியத்தை செய்துவிட முடியாது. இன்றைக்கு நான் துக்கத்தால் உள்ளம் உடைந்து கால் போன போக்கில் திரிந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு மயானத்தை அடைந்தேன். அங்கே உயிரற்று போட்டது போட்டபடி ஒருவனின் உடல் கிடந்தது. இந்த உலக துன்பத்திலிருந்து விடுபட்டவன் பாக்கியசாலியே என்று அவனை பார்த்து பொறாமைப்பட்டேன். அப்போது எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. அதைப்போல் நானும் இறந்து விடுவதென்று தீர்மானித்து ஒரு மரத்தின் கிளையில் ஒரு கயிற்றைக் கட்டி தூக்கு போட்டுக் கொண்டேன். என் நினைவு போய்விட்டது. ஆயினும் ஆவி உடலை விட்டு பிரியவில்லை. அந்த நிலையில் கயிறு அறுபட்டு நான் பூமியிலே விழுந்தேன். யாரோ இளகிய மனதுள்ள ஒருவன் தன் ஆடையால் எனக்கு விசிறிக் கொண்டிருந்தான். அவன் என்னை பார்த்து, நண்பா, அறிவுள்ளவனாக இருந்தும் நீ ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தாய்? நல்ல கருமாக்களால் இன்பமும் கெட்ட கருமாக்களால் துன்பமும் ஏற்படுகின்றன. இவைகளே மூல காரணம் என்று சொல்லிவிட்டு எங்கோ சென்று விட்டான். நானும் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தை விட்டு இங்கு வந்தேன். மூத்த தமையன் இவ்வாறு சொன்னதும் தம்பிகள் மூவரும் ஆறுதல் கூறினார்கள். நால்வரும் ஏதாவது வித்தையை கற்றுக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் செல்வாக்கையும் குறைவில்லாத செல்வத்தையும் பெற முடியும் என்று தீர்க்கமான முடிவை எடுத்தார்கள். நான்கு சகோதரர்களும் உலகத்தின் நான்கு மூலைக்குச் சென்றனர். மாய வித்தைகளைக் கற்று அதில் வித்தகர் ஆனார்கள்.
மறுபடியும் ஒரு இடத்தில் நால்வரும் ஒன்று கூடினார்கள். யார் யார் எந்தெந்த வித்தையைக் கற்று வந்தார்கள் என ஒருவரையொருவர் விசாரித்துக் கொண்டனர். மூத்தவன் ஏதாவது ஒரு பிராணியின் எலும்புத் துண்டு கிடைத்தாலும் அதை வைத்து மற்ற எலும்புகளை உருவாக்கி விடுவேன் என்றான். இரண்டாவது சகோதரன் ஏதாவது ஒரு பிராணியின் எலும்புக்கூடு இருந்தால் அதன் மீது நரம்பு மண்டலத்தை உற்பத்தி செய்து விடுவேன் என்றான். மூன்றாவது சகோதரன் அந்த பிராணியின் இரத்த உறுப்புகளையும் மற்ற உருவங்களையும் உருவாக்கும் வித்தை கற்றுள்ளேன் என்றான். நான்காவது சகோதரன் எல்லா உருவங்களைப் பெற்ற அந்த பிராணிக்கு உயிர் கொடுக்க என்னால் முடியும் என்றான். இவ்வாறு தன்னிடமுள்ள வித்தைகளைப் பற்றி ஒவ்வொருவரும் கூறி முடித்தவுடன் நால்வரும் ஒரு காட்டுக்குச் சென்றனர். அங்கே கிடைக்கும் ஏதாவது ஒரு எலும்புத் துண்டைக் கொண்டு அவரவர் சக்தியை பரீட்சித்துப் பார்க்கலாம் என முடிவெடுத்தனர். ஒரு எலும்புத் துண்டை கண்டுபிடித்தனர். அது எந்த மிருகம் என்பது யாருக்கும் தெரியாது. மூத்தவன் அந்த எலும்பை எடுத்து மாமிச பிண்டத்தை உண்டாக்கினான். இரண்டாவது சகோதரன் அதற்கு நரம்பு மண்டலத்தை உற்பத்தி செய்தான். மூன்றாவது சகோதரன் அதற்கு அவயவங்களை உண்டாக்கினான். நான்காவது சகோதரன் அதற்கு உயிர் கொடுத்து விட்டான். அது பயங்கரமான சிங்கத்தின் உருவம். அடர்த்தியான பிடரி, கோர பற்களுடன் எல்லாவற்றையும் விழுங்கக்கூடிய வாய், காலில் கூர்மையான நகங்களைக் கொண்டிருந்தது. அந்த சிங்கம் உடனே நான்கு சகோதரர்கள் மீதும் பாய்ந்தது. அந்த இடத்திலேயே அவர்களை அடித்துக் கொன்று வயிறு புடைக்க தின்றுவிட்டு காட்டுக்குள் மறைந்தது. எதிரியை உண்டாக்கி அதன் கையாலேயே மடிந்தனர். மரத்திற்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அதன் வேர் பட்டுப் போகாமல் இருந்தால்தான் அது காய்த்து பழுக்கும். அதுபோலத்தான் விதியாகிய வேர் நன்றாக இருந்தால்தான் அதற்கு அறிவாகிய தண்ணீரை ஊற்றும்போது புகழ் என்ற பலனை அடைய முடியும். ம் கதை முடிந்தது. அரசே, நான்கு சகோதரர்களில் யார் செய்த தவறால் மரணித்தார்கள் என்று கேள்வி கேட்டது வேதாளம். இந்த வேதாளம் என் மௌனத்தை கலைத்து தப்பி ஓடுவதற்கே விரும்புகிறது. பரவாயில்லை, நான் மறுபடியும் போய் பிடித்து வருவேன் என்று தனக்குத்தானே தீர்மானித்துக் கொண்டான் விக்ரமாதித்தன். பிறகு வேதாளத்தை பார்த்து, நான்கு சகோதரர்களில் சிங்கத்துக்கு உயிர் கொடுத்தவனையே இந்த பழி சாரும். மற்றவர்கள் தங்கள் மாய சக்தியால் எந்த மிருகத்தை உருவாக்கப் போகிறோம் என்று தெரியாமல் செய்தனர். அறியாமையால் செய்த காரியத்தில் பழி உண்டாகாது. சிங்கத்தின் உருவத்தை கண்ணால் பார்த்தும் தன் சக்தியை நிரூபிக்க வேண்டும் என்றே அதற்கு உயிர் கொடுத்தானே, அவனே தவறு செய்தவன் என்று பதில் கூறினான் விக்ரமாதித்தன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தெனாலிராமன் கதைகள், திகில் கதைகள், பரமார்த்த குரு கதைகள், திருக்குறள் மற்றும் அதன் விளக்கம், ஆயிரத்தி ஓர் இரவுகள் கதை, அல்லாவுதீனும் அற்புத விளக்கும் கதை, விக்ரமாதித்தன் வேதாள கதை, இன்னும் பல கதைகளை பதிவிட்டு வருகிறேன். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். கதைகளை கேளுங்கள். நன்றி நண்பர்களே.